பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்மை நாமே நினைத்து கொண்டு அழுகிற ஒரு காரியம், என் வாழ்க்கையில் நான் தனிமையாக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கென்று யாருமே இல்லை, நான் இந்த உலகத்தில் வாழ்வதை விட நான் மரித்து போக விரும்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் உண்டு. வேதத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். ஒருவர் ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு, ஆண்டவரே, நான் பக்தி வைராக்கியமாக இருக்கிற மனிதர்களை நான் ஒருவன் மட்டுமே மீந்திருக்கிறேன், மற்றவர்களெல்லாம் மரித்து போய்விட்டார்கள் என்று மிகவும் மனசோர்வோடு, கலக்கத்தோடு, அச்சத்தோடு, பயத்தோடு இருந்த எலியாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், எலியா, நீ மட்டுமல்ல, இன்னும் 7000 பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லி தேவன் அங்கே ஒரு ஆறுதலை கொடுக்கிறார். நம்ம வாழ்க்கையில் நம்மை நாமே நினைத்து கொண்டு அழுகிற ஒரு காரியம், நாம் மிகவும் தனித்து விடப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி. நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்கள் தனிமையாக இல்லை, கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். உங்கள் தேவைகளை நேர்த்தியான நேரத்தில் செம்மையான வேலைகளை உங்களை ஆஸ்வதிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டார். தனித்து விடப்பட்டிருக்கிறேன் என்று ஒருபொழுதும் நினைக்காதீர்கள். தேவன் உங்களுக்கு பக்கம் பலமாக இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை ஆஸ்வதிக்க போகிறார். God bless you.